விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று அதிமுக ஆட்சி காலத்தில் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் கொண்டுவரப்பட்டதாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
ஈரோடு மாவட்டம் கவுந்தம்பாடியில் அதிமுக வேட்பாளரை ஆதரித்து வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், அதிமுக ஆட்சியில் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் கொண்டுவரப்பட்டதாக கூறினார். விவசாயிகளின் ஐம்பது ஆண்டு கால கோரிக்கையை ஏற்று நடவடிக்கை எடுத்ததாகவும், அதிமுக ஆட்சியில் அந்த திட்டம் எண்பத்தி ஐந்து சதவீத பணிகள் நிறைவேற்றப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
நீர் சேமிப்பு, நீர் மேலாண்மை, கிடைக்கின்ற நீரை சரியாக பயன்படுத்த வேண்டும். அதற்காக இந்த பகுதி மக்களுக்கு தேவையான நீரை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த தடுப்பணை கட்டினேன். ஏன்னா ஒரு வறட்சியான காலத்துல இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு நீர் கிடைக்கவிட்டால் அது நின்று போய்விடும். அதனால இந்த ஏழு இடத்துலையும் ஒன்று ஒன்று டிம்ஸ் தண்ணி தேக்கி ஏதாவது தண்ணி பற்றாக்குறை வருகின்ற பொழுது இந்த செக் டேமிலிருந்து தண்ணீரை திறந்து நம்முடைய நீர் ஏற்றின் மூலமாக அத்திக்கடவு அவிநாசி திட்டம் என்றைக்கும் வற்றாத ஒரு பகுதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த திட்டத்தை கொண்டாந்தேன்.
மூன்று ஆண்டு கால ஆட்சியில் திமுக மக்களுக்கு என்ன செய்தது என்று எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பினார். தமிழ்நாட்டில் மற்ற தொகுதிகளை விட ஈரோடு மாவட்டத்தில் உள்ள தொகுதிகளை நன்கு அறிந்திருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். அதிமுக ஆட்சியில் ஏரி, குளம், குட்டைகள் முழுமையாக தூர்வாரப்பட்டதாகவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.